அனைவருக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். உங்கள் எல்லாருக்கும் மாட்டு வண்டி பசங்க சேனல் சார்பாக எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நான் ஃபஸ்ட்டு கூறிக்கிறேன். இந்த சுதந்திர தினத்தை அன்றைக்கி நான் நிறைய உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நிறைய பேச முடியுதான்னு தெரியல. இது ஒரு சின்ன காணொலியாக தான் இருக்க போகுது. நான் சொல்ல வந்த கருத்துக்களை ரொம்ப தெளிவாகவும் சுருக்கமாகவும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். முதல்ல நம்ம வந்து நம்ம சேனலில் நேரலையில் ஆகட்டும் நிறைய இடத்துங்களை நம்ம வந்து சுதந்திரம் அப்படின்னு பேசினாலே நிறைய பேர் வந்து நம்மளை சுதந்திரம் அடைஞ்சிட்டோமா, உண்மையிலே நம்ம நாடு நல்லா இருக்கான்னு கேட்டால் ரொம்ப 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 வருத்தத்துக்குரிய விஷயம் என்னென்னா நல்லாவே இல்லை. நம்மளுக்கு கஷ்டப்பட்டு பல பேரோட தியாகங்கள், பலிகள், அப்புறம் வந்து அவங்களோட கண்ணியத்துவம், அவங்களோட நினைவால் கிடைச்சது தான் இந்த சுதந்திர தினம். அந்த வந்து நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமானா இல்லை. அவங்க எல்லாரை பற்றின அறிவும் சரி, நன்றி உணர்வும் சரி, நம்மக்கிட்ட யார்கிட்டையுமே நிறைய பேர்கிட்ட கிடையாது. நிறைய பேரை பற்றி நம்மளுக்கு தெரியல. முற்றிலுமாக இங்கே வந்து மறைக்கப்பட்ட வரலாறுகள் நிறைய இருக்குது. அப்படி தான் இன்றைக்கி வந்து நான் வந்து அந்த மறைக்கப்பட்ட வரலாறுகளை பற்றி கொஞ்சமாக உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பகத்சிங், நேருஜி, மகாத்மா காந்தின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். நம்ம குழந்தைகள்லேருந்து எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நம்மளோட பாடத்திட்டங்களாகட்டும், இல்லை இந்த இந்திய நாடுமாகட்டும், அரசியல் அமைப்புமாகட்டும் அவங்கள பற்றிலாம் நிறைய சொல்லிடுது. ஆனால் உண்மையிலேயே வந்து நிறைய பேர் வந்து இதுக்காக வந்து நான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நிறைய மதங்களை சேர்ந்தவங்களும் இதில் பாடுபட்டிருக்காங்க. நான் ஒரு இஸ்லாமிய சகோதரி அப்படிங்கிறதுனால இந்த இஸ்லாமியர்களை பற்றி மட்டும் பேசணும்னு நினைக்கல. ஆனால் உண்மையிலேயே திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது இஸ்லாமியரோட வரலாறு தான். இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து தேசிய கொடிக்கு பாடல் எழுதி, தேசிய கீதம் எழுதி வேற அந்த மொழிபெயர்த்தவர் யார், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் தேசிய கொடியை, இந்த கொடி எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட், இந்த கொடியை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருமே எல்லா வருடமும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கொடியை வடிவமைத்தர் யாரு அப்படின்னு சொல்லி ஒரு பாட புத்தகங்களை கூட குறிப்பிடல. அந்த வடிவமைத்தர் வந்து அதுவும் ஒரு இஸ்லாமிய பெண், ஒரு பெண். அவங்க அவங்க பேர் வந்து சுரையா தியாப்ஜிங்கிற. அவங்களோட அந்த வரலாறு இல்லை அவங்க எழுதுனாங்கன்னு சொல்லி கூட ஒரு இடத்துல கூட எங்கேயுமே மென்ஷன் ஆகல. அதே மாதிரி தான் உங்களுக்கு நம்ம இந்த மாதிரி நம்ம ரிப்பீட்டடாக நம்ம பாடத்திட்டங்களில் உள்ள அந்த விடுதலை சுதந்திர தின போராட்ட வீரர்கள் பற்றி தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். திப்பு சுல்தான், பகதூர் ஷா, அபுல் கலாம் ஆசாத், இன்னும் நிறைய பெண்கள்லாம் இருக்காங்க. போகிற வீர பெண்மணி, வீர மங்கைகள்லாம் இருக்காங்க. யாரை பற்றியுமே நம்மளுக்கு தெரியாது. சரியான அந்த வரலாறு நம்மளுக்கு சொல்லப்படலை, மறைக்கப்பட்டிருக்கு. நான் திரும்பவும் சொல்கிறேன், நான் மதத்தை சார்ந்து இங்கே பேசலை. இந்த எந்த மதத்தில் உள்ளவங்க பெரிய தியாகங்கள் பண்ணியிருந்தாலும் எல்லாமே வந்து வெளியில் வரணும். இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ நம்ம வீடுங்கள்லேயே ஆகட்டும், இல்லை நம்மளோட நண்பர்களாக ஆகட்டும், நம்ம வந்து அவங்க ஒரு நல்லது செஞ்சாங்கன்னா அந்த நல்லதை வந்து எல்லாருக்கும் காமனாக பொதுவாக தான் சொல்லணுமே தவிர அங்கேயுமே வந்து இங்கே மத அரசியல் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப காலமாக இது நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய இஸ்லாமிய பிள்ளைங்களுக்குமே தெரியல, பெரியவங்களுக்குமே தெரியல. சில பேர் படித்து ஆய்வு பண்ணி இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. நார்மலாக காமனாக இருக்கிற மக்கள் வந்து இந்த வெகுஜன மக்கள் தான் வந்து இங்கே அதிகம். அவங்களுக்குலாம் தெரியுமான்னு பார்த்தா தெரியாது.
இன்னும் சொல்லப்போனால் இஸ்லாமிய பேரே வரலன்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, அது வேற டாபிக். ஆனால் நம்ம பாட புத்தகங்களிலேயோ இல்லை நிறைய இந்த மாதிரி போட்டிகள் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருந்தால் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்குங்கிறது என்னோட ரொம்ப வருத்தமான விஷயத்த நான் இங்கே வந்து உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறேன். திப்பு சுல்தான் அவங்கள பற்றி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து ரொம்ப அவங்களெல்லாம் திணறடித்த ஒரு மிக வீரமான ஒரு போரா மகாத்மா காந்தி அவர்கள் வந்து சௌகத் அலி, முகமது அலி ரெண்டு பேரும் இந்த ரெண்டு சிங்கங்கள் என் தோளில் அமர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்களோட வீரத்தை வந்து நம்ம மகாத்மா காந்தியை சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தியை பற்றி பெருசாக எல்லா மக்களுக்குமே சுதந்திர போராட்டம்னா காந்தி அவங்களோட பேர் வந்துடும். ஆனால் அவங்க சொன்ன அந்த சௌகத் அலி, முகமது அலி பேர் வெளியில வரல. பகதூர் ஷா பற்றி அவங்களோட கல்லறையில என்ன எழுதியிருக்காங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் பெற்றிருக்க இந்த சுதந்திரம்ங்கிறது உன்னுடைய தியாகத்தால் எங்களுக்கு உதிச்சதுன்னு சொல்லி ராஜீவ்காந்தி எழு அவங்க வந்து எழுதி வச்சிருக்காங்க. அந்த வாச பெண்களும் பெண்கள்ல வந்து அன்னை பீவிமா அப்படின்னு இருந்தாங்க. அப்பவே அந்த காலகட்டத்திலே முப்பது லட்சம் ரூபா இந்த சுதந்திர போராட்டத்துக்காக கொடுத்தாங்களாம். இப்போ முப்பது லட்ச ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய தொகை. அப்பவே முப்பது லட்ச ரூபா வந்து அவங்க பணம் கொடுத்து, அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. ஒரு பெண்ணாக இருந்து பேகம் ஹஸ்ரத் மஹல் அவங்களுடைய பேர். அவங்க வந்து தன்னோட அந்த அப்போ பிரிட்டிஷ் காலத்தில் வந்து ஹென்ரி லாரன்ஸ் அப்படிங்கிற ஆங்கிலேயரை வந்து பிரிட்டிஷ்காரை வந்து தன் கையாலேயே சுட்டு கொன்று சிறைக்கு போயிருக்காங்க ஒரு பெண்ணாக இருந்து. பெண்ணும் வந்து நிறைய தியாகம் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க, நிறைய ஆண்களும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் அது எல்லாமே மறைக்கப்பட்டுட்டு இன்னைக்கு பாகிஸ்தான் பிரச்சனைனா டக்குன்னு வந்து ஒரு ஹிஜாப் அணிஞ்சிருக்க பெண்ணுன்னு சொல்லி என்னையே வந்து அவ்வளோ கேள்வி கேட்டாங்க. உடனே அது எல்லாத்தையுமே மறந்துடுறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே அவங்களோட மனதில் வந்து ஆழமாக பதிய வைக்கல. அதனாலதான் இப்போ பாகிஸ்தான்னா இஸ்லாமியர்கள், பாகிஸ்தானு நீங்கள் வந்து வெளிநாடு, நீங்கள் வந்து தமிழ்நாடு இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மக்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ண முடியுதே தவிர, இவங்க எல்லாருமே வந்து இஸ்லாமியர்கள் இருக்கிறவங்க இவ்வளோ போராடி இருக்காங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, பெண்கள் சிறைக்கு போயிருக்காங்க, ஆண்கள் வந்து அவங்க குடும்பத்தை இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எவ்வளவோ வரலாறு இருக்குது. நம்ம அப்போவே காந்தி பாராட்டியிருக்காங்க, ராஜீவ்காந்தி பாராட்டியிருக்காங்க, நிறைய பேர். அப்போல்லாம் வந்து மதம் பற்றி இல்லவே இல்லை, அவங்கெல்லாம் சரியாக தான் இருந்திருக்காங்க. அப்புறமா இந்த அரசியல் மாற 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 இது எல்லாமே முற்றிலுமாக மறைக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்குங்கிறது தான் உண்மை. அது அதுதான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் எல்லாத்தையுமே சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த இஸ்லாம் இஸ்லாமிய மக்கள்லாம் போராடி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து மதத்தெல்லாம் பார்க்கவே இல்லை. மதத்தை தாண்டி மக்களோட ஒற்றுமையை சேர்த்து இதெல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாமே ஒரு உலக அரசியல் தான். இதெல்லாமே வந்து இஸ்லாமியர்களை வந்து ஒடுக்குமுறை பண்ணுறதுக்காக ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு தான். நான் வந்து திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எந்த மதமாக இருந்தாலுமே சரி, யாராக இருந்தாலுமே சரி, எல்லாரை பற்றின ஒரு தியாகங்களையுமே வந்து நம்ம வெளிப்படுத்தணுமே தவிர குறிப்பிட்டு மதம் சார்ந்து நம்மளோட ஒற்றுமை இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட இந்த கருத்தை வந்து இங்கே நான் வந்து இதுக்கு மேலேயாச்சும் இனி வரும் காலங்கள்லையாச்சும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளோட இந்த மாதிரியான வரலாறுல மறைக்கப்பட்ட சில உண்மைகள்லாம் இருக்குது. இது வந்து நான் வந்து இஸ்லாமியர் வரலாறுகள் மட்டும்தான் இப்போ எடுத்திருக்கேன்.
இன்னும் வந்து பின்தங்கிய வகுப்பு சார்ந்தவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களோட வரலாறுகளும் மறைக்கப்பட்டிருக்குதான். ஏழைகளாக இருப்பாங்க, அவங்கள பற்றி பெருசாக அவங்களுக்கு வந்து பின்புலம் இருக்காது. இது இது வந்து அப்படியே டீட்டெயிலாக போகும். இப்போ வரைக்குமே உலக அரசியல் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்குது. இனிமேவாவது நம்ம வந்து இது மாதிரியான விஷயங்களை ஆய்வு பண்ணி அரசியல் சொல்லலைனாலும் பரவாயில்ல, நம்ம குடும்பத்தில் நம்மளுக்கு எதுக்கு அரசியல், நம்மளுக்கு எதுக்கு இதுன்னு தேவையில்லாமல் இருந்துடாமல் நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் நாம் எல்லாருமே வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு ஒரு சூப்பரான காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.